வணக்கம். உங்களோட வாழ்க்கையில சில பேரு உங்களை மரியாதை குறைவா நினைக்கிறாங்க, அடுத்தவங்க முன்னால மரியாதை கொடுக்காம பேசுறாங்க அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு காரணம் யார் தெரியுமா? நீங்க தாங்க. ஏன்னா நீங்க என்ன பண்றீங்கன்னா அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான மரியாதைய அள்ளி கொடுத்துடுறீங்க. அதனால தான் அவங்க உங்களை மதிக்கவே மாட்றாங்க. இதுதாங்க உண்மை. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாம அவங்களுக்கு அளவுக்கு அதிகமா மரியாதை கொடுத்து இடம் கொடுத்தோம் அப்படின்னா அதுல பாதியாவது அவங்க நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா கடைசி வரைக்கும் உங்களுக்கு அவங்க மரியாதை கொடுக்கவே மாட்டாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் உங்களை மதிக்கிறாங்களோ அவங்கள நீங்க மதிக்கணுங்க. அதுதான் நியாயம். அதை விட்டுட்டு உங்களை மதிக்காம உங்களை அடுத்தவங்க முன்னால அலட்சியப்படுத்துறது, மரியாதை குறைவா நடத்துறாங்க பாத்தீங்களா, இவங்க எல்லாருக்கும் நீங்க மரியாதை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் நீங்க அடிமையா இருக்க வேண்டியதா. நான் சொல்றது உங்களுக்கு யோசிக்க தோணும். நான் உங்களை தூண்டி விடுற மாதிரி பேசுறனோ அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களை மதிக்கிறவங்கள நீங்க மதிங்க, மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்க. மதிக்காதவங்களை தயவு செஞ்சு கண்டுக்காம நீங்க போய்கிட்டே இருங்க. யார் உங்களை மதிக்காம போறாங்களோ அவங்க தேடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. இது உங்களோட லைஃப்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.